ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். பரிசேயரும் சதுசேயரும் அவரை சோதிக்கும்படி அவரிடத்தில் வந்து வானத்திலிருந்து ஒரு அடையாளத்தை தங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். இப்பொழுதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 7 அப்பங்களை கொண்டு இன்னும் சில மீன்களை கொண்டு ஸ்திரீகளுடைய இன்னும் பிள்ளைகளுடைய எண்ணிக்கையை தவிர 4000 பேருக்கும் மேலான புருஷர்களுக்கு போஷித்தார். இன்னும் மீதியான துணிக்கைகளை 7 கூட நிறைய எடுத்தார்கள். இப்படிப்பட்ட ஆச்சரியமான காரியங்களை செய்த பின்பும் அவருடைய தெய்வீகத்தின் பிரமாணமாக வேறு ஒரு அடையாளத்தை அவர்கள் கேட்டார்கள். இந்த அடையாளத்தின் வேண்டுகோள் விசுவாசத்திற்காக கேட்கப்படவில்லை. அவரை கேலி செய்யும்படி, அவரை நிந்திக்கும்படி, இன்னும் அவரை சோதிக்கும்படியாக இருந்தது. மனுஷன் தன்னுடைய வீணான சிந்தனையினாலே தேவனை சோதித்து பார்க்கிறான். இன்னும் இங்கே கேள்வி எழுப்புகிறான். அவர் தம்முடைய பிரசன்னத்தை நிரூபிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறான். சங்கீதம் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்கிறான். தேவன் இருக்கிறார். மனுஷன் விசுவாசித்தாலும் விசுவாசிக்காவிட்டாலும் இந்த சத்தியம் ஒருபோதும் மாறுகிறதில்லை. பாவத்தின் நிமித்தம் மனுஷன் தேவனிடத்தில் கேள்வியை எழுப்புகிறான். இந்த பாவத்திலிருந்து மனுஷர்களை ரட்சிக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பலியானார். மரித்தோரிலிருந்து 3ஆம் நாள் ஜீவனோடு எழும்பினார். அதனாலே அவர் மேல் விசுவாசம் கொண்டு தேவனை மனுஷன் அறிந்து கொள்ளலாம். நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்று உங்களுக்காக தேவனிடத்தில் இதுவே எங்கள் ஜெபமாய் இருக்கிறது.